விசேட தேவையுடையோருக்கு அடைக்கலம் வழங்கும் ராஜகிரிய விக்டோரியா இல்லத்தில் தங்கியிருப்போரின் நலன்புரிக்காக இந்த பல்நோக்கு கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டது. அதனை அங்குரார்ப்பணம் செய்து வைத்த பிரதமர் சக்கர நாற்காலிகளையும் வழங்கி வைத்தார். விக்டோரியா இல்லத்தில் அடைக்கலம் பெற்றுள்ளவர்களுடன் பிரதமர் சுமூக கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். அவர்களுக்கான பரிசல்களும் பிரதமரினால் வழங்கப்பட்டன.
අපේ රජයේ ප්‍රතිපත්තියක්
எமது அரசாங்கத்துக்கு கொள்கை ஒன்று உள்ளது. நாம் யாரையும் கைவிட மாட்டோம், நிர்கதிக்கு உள்ளாக்கவும் மாட்டோம். எனவே நீங்கள் அனைவரும் கோட்டை நகரின் பிரஜைகள், இந்த நாட்டு பிரஜைகள். எனவே இந்த நகரில், இந்த நாட்டில் வாழும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய கௌரவம், சகலருக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைகள், சகலருக்கும் கிடைக்க வேண்டிய அந்த அரவணைப்பு உங்களுக்கும் இணையாக இந்நாட்டின் பிரஜைகள் என்ற அடிப்படையில், இந்த நகரின் பிரஜை என்ற அடிப்படையில் உரித்துடையது. எனவே அந்த உரிமையை பாதுகாக்க நாம் அனைவரும் அரசாங்கம் என்ற வகையில் எமது பொறுப்பு மற்றும் கடமையாகும். பெறுமதியை பார்க்கும்போது இது மிகவும் அதிக பணப்பெறுமதி கொண்ட வளாகமாகும். இதனை தம்வசப்படுத்துவதற்கு பார்த்து கொண்டிருக்கின்ற நபர்களும் இருக்கலாம். இதற்கு முன்னர் இதனை விற்பனை செய்வதற்கும் திட்டங்கள் இருந்ததாக நமது நகரசபை தலைவர் தெரிவித்தார். ஆனால் நாம் இங்குள்ள பண ரீதியான பெறுமதியை மாத்திரம் பார்க்கவில்லை. இது உங்களது வீடு, நீங்கள் வாழும் இடம். எனவே பண ரீதியான பெறுமதியை மாத்திரம் வைத்து அளவிட நாம் தயாரில்லை. அதனை பாதுகாப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதன் காரணமாகவே எமது அரசாங்கம் கொள்கை ரீதியாக விசேட தேவையுடையோரோ அல்லது சிறந்த தேக நிலையில் உள்ளவரோ என்ற பேதங்களின்றி அனைவரும் சமம் என்ற தீர்மானத்தில் உள்ளது. அந்த அனைவரும் சமம் என்ற விடயத்துக்கு மதிப்பளித்து சகலரும் கௌரவமாக அன்பு நிறைந்த வாழ்க்கையை வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதற்கே நாம் இவ்வாறு கஷ்டப்படுகின்றோம்.
ජීවිත ගත කරන්න පුළුවන් සමාජයක් ගොඩනගන්න තමයි අපි මේ මහන්සි වෙන්නේ.